Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம ஓம் சரவணபவ சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோஸ். நேற்று வந்து நான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். கண்ணன் டிபார்ட்மெண்ட்டில் கணபதியில் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன், சரிங்களா? நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இந்த பொருள்ஸ் எல்லாமே. அங்கே தனியாக ரெண்டு கோதுமை மாவு தனியாக எடுத்து வச்சுருக்கு பார்த்துக்கோங்க, அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பொருள் பார்த்திங்களா, இந்த எல்லா பொருளும் சரிங்களா? இது போக பல்பி ஆரஞ்சு, அதுக்கப்புறமா அனில் ராகி சேமியா, அதுக்கப்புறமா ரோஸ் மில்க் எசன்ஸ், இதெல்லாம் வந்து நான் அப்புறம் வேஃபரில் வந்து ஒரு வேஃபர் வெனிலா ஃப்ளேவர் எடுத்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இதெல்லாம் வந்து எடுத்துட்டோம், சரிங்களா? இந்த மூணு ப்ராடக்ட்டும் இது கூட சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் சேர்த்தி எனக்கு நேற்று டோட்டல் பில் எவ்வளோ வந்துச்சு, கண்ணன் டிபார்ட்மெண்ட்டில் போய்ட்டு அவங்க அந்த ப்ராடக்ட்டில் போட்டிருக்க எம்ஆர்பி தவிர அந்த கண்ணன் டிபார்ட்மெண்ட் நமக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, நமக்கு எவ்வளோ சேவிங்ஸ் ஆச்சு அப்படிங்கிறத நான் பார்க்கலான்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சேவிங்ஸ் வந்து பரவாயில்ல தான். நம்மள மாதிரி மிடில் கிளாஸு கேர்ள்ஸுக்கு வந்து நமக்கு 500 அந்த மாதிரி சேவிங்ஸ்னாலே நமக்கு அது ஒரு அமௌண்ட் இல்லைங்களா? ஸோ அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு கொடுத்துருக்காங்க, எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு எம்ஆர்பி போக நம்ம எவ்வளோ அமௌண்ட் எனக்கு சேவிங்ஸ் ஆயிருங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு என்னென்ன ப்ராடக்ட்டுன்னு பார்த்துக்கலாம். மீனாட்சி, மதுரை மீனாட்சி அப்பளம், பூண்டு அப்பளம், அதுக்கப்புறமா family pack Marigold biscuit packet, அதுக்கப்புறம் good night, red Dabur Amla paste, head and shoulder, ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா ஜீரகத்தூளுங்களா, அது பக்கத்தில் இருக்கிறது கடுகு, அதுக்கப்புறம் புளி, இது வந்துட்டு சாம்பிராணி, இது வந்து கறி மசால் பொடி, அதுக்கு மேலே இருக்கிறது கசகசா, அதுக்கப்புறம் அணில் ரவை, அணில் வறுத்த ரவை, அதுக்கப்புறம் refined oil, Mister Gold refined sunflower oil, அதுக்கப்புறம் மயில் மார்க் சம்பா ரவை, அது சரிங்களா? அதுக்கு மேலே இருக்கிறது வந்து முந்திரி, அதுக்கு மேலே ஜீரகம், அது வந்து வெந்தயம், கருப்பு திராட்சை, சாம்பார் பொடி, சரிங்களா, இடித்த சாம்பார் பொடி, ஏலக்காய், கடலைப்பருப்பு, தட்டைப்பயிறு, ஜாமு, அதாவது என்ன ஜாம்னா மிக்சட் ஃப்ரூட் ஜாம் ஆச்சியோடது, சரிங்களா? அது வந்து buy one get one free. அப்புறம் இந்த பிளாஸ்டிக் டப்பா, 4 பிளாஸ்டிக் டப்பா இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் பார்த்துக்கோங்க, நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. நான் மோஸ்ட்லி பிளாஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டேன், பட் நானே சொல்கிறேன் நல்லா தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் நான் கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன், ஒர்த்தாக தான் இருக்குது, சரிங்களா? உமன்ஸ் ஹார்லிக்ஸ், இதுவும் இதுக்கான ரீசன் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா டெர்மிக் கூலு, நெய், வேஃபரு, சுருள் பட்டை. சுருள் பட்டை வந்து நீங்கள் பிரியாணிக்கு பண்ணும்போது நார்மல் பட்டையை விட இந்த சுருள் பட்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் கிராம்பு, அதுக்கப்புறம் சாண்டில், பத்மினி சாண்டில் ஊதுபத்தி, அந்த ஊதுபத்தி இப்போ ஃபஸ்ட் டைம் அந்த ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து பன்னீர் திராட்சை, உடச்ச உளுந்து பருப்பு, ஜாதி பத்திரி, வெள்ளை சுண்டக்கடலை, சாக்கி ஃப்ரெஷ் ஹாட்டாக மாவு, அதுக்கப்புறம் மேலே வந்து பொட்டுக்கடலை இருக்குது, குலோப் ஜாமுன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பை ஒன் கெட் ஒன் தான், அதையும் ஒரு பேக்கெட் எடுத்துன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு இருக்குது, சரிங்களா? ஏதாவது திங்ஸ் நான் விட்டுருந்தேன் அப்படின்னா சாரி, பட் மோஸ்ட்லி எல்லாமே கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், சரிங்களா? இப்போ இதோட ப்ரைஸ் வந்துட்டு என்னென்னு வந்து பார்க்கலாம், சரிங்களா? ப்ரைஸ் வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதுதான் பில்லு.
இந்த பில் இருக்குது பார்த்தீங்களா, பில் இதை வந்து நல்லா பாருங்கள். இவ்வளோ பெருசு இருக்குது, ஃபோனில் கவர் ஆகாது. என் ஃபோனு எவ்வளோ சைஸுக்கு இருக்கோ அவ்வளோதான் கவர் பண்ண முடியும் என்னால். பட் நான் அது பில் வந்து சொல்கிறேன், சரிங்களா, என்னென்ன அமௌண்ட்டுன்னு. அப்பளம் வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா 80 ரூபா போட்டிருக்காங்க. எதுக்கு? எம்ஆர்பி. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொல்கிற ரேட் வந்து எம்ஆர்பிங்க, அதுக்கப்புறம் சொல்கிறது கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அவங்க கொடுக்குற ரேட்டு, சரிங்களா. அப்பளம் மீனாட்சி அப்பளம் வந்து அதில் போட்டிருக்க ரேட்டு வந்து 80 ரூபா. இங்கே பாருங்கள், 80 ரூபா தெரியுதுங்களா? என் ஃபோனில் அவ்வளோதான் கிளாரிட்டி வரும், சாரிங்களா. 80. ஆனால் இவங்க வந்து எனக்கு போட்டிருக்குது 40 ரூபா, சரிங்களா, கண்ணன் டிபார்ட்மெண்ட்டில். அதுக்கப்புறமா புளி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பிஎஸ் பிராண்டுன்னு நினைக்கிறேன். இந்த பிஎஸ் பிராண்டு இது வந்து ரேட்டு வந்து இங்கே எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 65 ரூபா போட்டிருக்காங்களா. இவங்க வந்து நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 61 ரூபா. இதில் கூட 4 ரூபா சேவிங்ஸ் தான், ஓகே பரவாயில்ல. புளியெலாம் இப்போ அப்படி தான் வரும் ரேட்டு. அதுக்கப்புறமா சேமியா, ராகி சேமியா வந்து 180 கிராம். அது நேற்று நான் எடுத்து சமைச்சிட்டோம்.
Rupees 110 received on PhonePe.
so இப்போ இல்லை. ragi சேமியா வந்து எவ்வளோன்னா 27 ரூபா. ஆனால் இவங்க நமக்கு 24 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா முந்திரி வந்து இங்கே இவ்வளோ ரேட் பரவாயில்லைங்க, சரிங்களா. நீங்கள் முந்திரி நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் இங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுறது பெட்டர். முந்திரி வந்து 200 கிராம் 229 ரூபா. என்னதுன்னா குட் லைஃப் பிராண்டோட எம்ஆர்பி ப்ரைஸு. ஆனால் கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நமக்கு கொடுக்குறது 195 ரூபா. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். 229 ரூபா எம்ஆர்பி, 195 ரூபா கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோட ப்ரைஸு. அப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு பார்த்துக்கோங்க. ஜாதி பத்திரி 25 கிராம் 105 ரூபா. ஆனால் இங்கே வந்து நமக்கு 96 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, சரிங்களா. மஞ்சள் 100 கிராம் சக்தி மஞ்சள் 43 ரூபா. ஆனால் கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ப்ரைஸ் வந்து 32 ரூபா. கசகசா 25 கிராம் 62 ரூபா, ப்ரைஸ் வந்து 52 ரூபா. இதுலேயே 10 ரூபா டிஃப்ரென்ஸ் வருது. அதுக்கப்புறம் சாக்கி ஃப்ரெஷ் ஆட்டா மாவு 1 kg வந்து 70 ருபீஸு, கண்ணன் டிபார்ட்மெண்ட்டு 61 ருபீஸ். இதுலேயுமே 9 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வருதுங்களா. அதுக்கப்புறமா அணில் வறுத்த வெள்ளை ரவை 43 ரூபா, இவங்க கொடுக்குறது 40 ரூபா. இதுலேயும் 3 ரூபா டிஸ்கவுண்ட் வருது, டிஃப்ரென்ஸ் ஐ மீன். ஜீரகம் 100 கிராம் 150 ரூபா எம்ஆர்பி ப்ரைஸ் போட்டிருக்குங்க. ஆனால் நமக்கு இவங்க 81 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, சரிங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீரகம் மீன்ஸ் ஜீரகத்தூள், ஜீரகம் வாங்கியிருக்கேன், ஜீரகத்தூள் வாங்கியிருக்கேன். ஜீரகத்தூளோட எம்ஆர்பி ப்ரைஸ் 100 கிராம் 150 ரூபா குட் லைஃபோடது. ஆனால் நமக்கு வந்து அவங்க கொடுத்துருக்கிறது எவ்வளோன்னா 81 ரூபா. அதுக்கப்புறம் உடச்ச உளுந்து 200 கிராம் வந்து 45 ரூபா, நமக்கு வந்து ஸ்டோர் கணக்கு வந்து 42 ரூபா. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி 46 ரூபா போட்டிருக்கு, இங்கே நமக்கு 34 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பன்னீர் திராட்சை 100 கிராம் 39 ரூபா, 35 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா மசாலா பொடி 100 கிராம் 72 ரூபா, ஆனால் கொடுக்குறது வந்து நமக்கு 52 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஏலக்காய் 50 கிராம் வந்து 245 ரூபாங்க. ஆனால் இவங்க நம்ம 199 ரூபா, 200 ரூபான்னு கூட வச்சுக்கோங்க, 45 ரூபா நமக்கு லாபம். 245 ரூபா. ஏலக்காய் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. 50 கிராம் தான் வாங்கினேன், 245 ரூபா கொடு.
ஆனால் 199 ரூபா தான். வெந்தயம் வந்து 200 கிராம் வந்து 45 ரூபா இருக்குது, 32 ரூபா ஸ்டோர் ப்ரைஸு. சம்பா ரவை வந்து 95 ரூபா, ஸ்டோர் ப்ரைஸ் வந்து 82. அதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் ஆயில் வந்து 2 லிட்டர் வாங்கினேன். ஓகேங்களா? அதில் வந்து ஒரு 106 போட்டிருக்கு. 106ங்கிறது வந்து ரேட்டு, அவங்க கொடுக்குற அந்த எம்ஆர்பி ரேட்டு. எம்ஆர்பி ரேட் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? எம்ஆர்பி ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்க தெரியுதுங்களா? எனக்கு தெரியுது, ஃபோனில் கவர் ஆகுதான்னு தெரியல. எம்ஆர்பி ரேட் வந்து பாருங்கள், 130 ரூபா போட்டிருக்கு. எம்ஆர்பி ரேட் வந்து 130 ரூபா போட்டிருக்கு. ஒரு லிட்டர் வந்து 130 ரூபா போட்டிருக்கு. நான் வந்து 2 லிட்டர் வாங்கினேன். ஆனால் இங்கே ஒரு லிட்டர் ப்ரைஸ் வந்து 106 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கருப்பு திராட்சை அரை கிலோ வாங்கினேன், 200.